Welcome to Manju kitchen. Manju கிச்சனில் இப்போ நம்ம போளி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு டம்ளர் கடலப்பருப்பு இது மாதிரி வேக வச்சு வச்சுங்க. வெல்லம் 1/4 கிலோ, ஸ்வீட்டாக இருக்கணும் அதனால 1/4 கிலோ போடுங்க. ஒரு முடி தேங்காய் இந்த மாதிரி திருவி வச்சுங்க. இப்போது இந்த கடலப்பருப்பு நம்ம அரைச்ச கடலப்பருப்பு மிக்சியில் போட போகிறோம். இப்போ வெல்லம் நல்லா கல் இல்லாத வெல்லமாக பார்த்து அதையும் போட்டுங்க. கொஞ்சம் ஏலக்காய் பொடி, இதில் கல்லே கிடையாது, நல்லா சுத்தமான வெல்லம் இது. அதனால் நான் போட்டு எல்லாத்தையும் அரைச்சிட்றேன். இந்த மாதிரி அரைச்சிட்டு இப்போ நம்ம இதை கடாயில் போட்டு நல்லா கிண்ட போகிறோம். பாருங்கள், அந்த விழுதை போட்டு நல்லா கெட்டியாக்க போகிறோம். பாருங்க, இந்த மாதிரி கெட்டியாக்கிடுங்க. இதில் இப்போ தேங்காய் பூவை போட போகிறோம். இப்போ இந்த தேங்காய் ஒரு முடி தேங்காய் திருவி வச்சுருக்குது, இதில் போட போகிறோம். இது பூரணம். இப்போ நம்ம போலிக்கு பூரணம் செஞ்சிட்டோம். இது நல்லா ஆறட்டும். இந்த மாதிரி கலரி வச்சுங்க. இப்போது நம்ம வந்து ரெண்டு டம்ளர் மைதா போட போகிறோம். ஒரு 1/4 கிலோக்கு கொஞ்சம் அதிகமாக மைதா. இப்போ இதுக்கு கலர் பவுடர் போட போகிறோம், எல்லோ கலர் பவுடர், கொஞ்சோண்டு உப்பு, எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன். இப்போ நல்லா இதை தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா தலை தலைன்னு பேசிய போகிறோம். ரொம்ப கெட்டியாக சப்பாத்தி மாவு மாதிரி கெட்டியாக பேசியக்கூடாது, தலை தலைன்னு இருக்கணும் மாவு. அப்போ தான் உங்கள் இஷ்டத்துக்கு வரும். நல்லா 2 மணி நேரம் இதை ஊற வைக்கணும். 2 மணி நேரம், நம்ம 3 மணி நேரம் ஊற வச்சா கூட பரவாயில்ல. ஆனால் குறைஞ்சது ஒரு 2 மணி நேரமாக இருக்கட்டும். எவ்வளோ ஊறுதோ உங்களுக்கு அவ்வளவும் இந்த போலி நல்லா வரும். இப்போ பாருங்க, நான் நல்லா 3 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். மாவு எப்படி தலை தலைன்னு இருக்குது பாருங்க, எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும், கெட்டியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தலை தலைன்னு இருக்கணும். இதை நல்லா மூடி நான் இப்போ ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ ஒரு கவர் எடுத்துங்க. அந்த கவரில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இப்போ மாவை எடுக்க போகிறேன். எப்படி வரப்போகுது பாருங்க. இந்த கவரில் எண்ணெய் தடவிக்குங்க.
இப்போ மாவு எடுக்கும்போது ஸ்ப்ரிங் மாதிரி வரணும். இந்த பாருங்க, ஸ்ப்ரிங் மாதிரி வருது பாருங்க. அப்படி வந்ததுன்னா உங்களுக்கு நல்லா வரும். இந்த பாருங்க, தலை தலைன்னு இருக்குது. எடுக்கும்போது ஸ்ப்ரிங் மாதிரி வருது பாருங்க. எவ்வளோ ஊறுதோ அவ்வளோ இந்த மாதிரி ஸ்ப்ரிங் மாதிரி வரும். இப்போ பாருங்க, எண்ணெய் தடவி கையில் அப்படியே தட்டிங்க. உள்ள பூரணத்தை வச்சு மூடுங்க. இந்த பூரணத்தை வச்சு இப்போ மூடிடுங்க. இப்போ வலிக்கிறதுக்கு எவ்வளோ அழகாக வருது பாருங்க. அது ஊறதுனால தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு வருது. இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுட்டீங்கன்னா யார் வேணாலும் போளி ஈஸியாக செய்யலாம். இப்போ நல்லா நம்ம பூரிக்கட்டை வச்சே தட்டிக்கலாம். வெளியவே வராது. அது நல்லா மாவு ஊறிடுச்சுல்ல, வெளியே வராமல் எவ்வளோ மெலிசானாலும் தட்டலாம். பூரணம் பாருங்கள், வெளியவே வரல பாருங்கள். பூரிக்கட்டில் தட்டுனா கூட வெளியே வராது. அதனால் மாவு ஊற வைக்கிறதுல தான் இருக்குது நம்ம போளி வர்றதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி மெலிசாக தட்டி இப்போ தாளால் போட்டுருங்க. மைதா உடனே இழுத்துக்கும், அதனால் நல்லா தட்டி விடுங்க. தாளால் போட்டு கூட கொஞ்ச நேரம் நீங்கள் தட்டலாம். தோசை தாளால் போட்டு இதை பாருங்கள், கொஞ்சம் தட்டி விடுங்க. பாருங்க, எவ்வளோ மெலிஸ் வேணாலும் வருது பாருங்க. பூரணம் வெளியவே வராது. இப்போ எண்ணெய் ஊற்றி வேணாலும் சுட்டுங்க, நெய் ஊற்றி வேணாலும் சுட்டுங்க. போளி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நெய் போட்டாலும் நல்லாயிருக்கும், எண்ணெய் போட்டாலும் நல்லாயிருக்கும்.